ஏதாவது கடையில் விதவிதமாக சாப்பிட்டாலும் எங்களுடைய நிகழ் மகிழ் ஃபேமிலி என்னுடைய ஸ்டாஃபோடு உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டு நாள் அவங்கள ரொம்ப miss பண்ணேன். நம்ம வந்து ட்ரைனிங் போயிருந்தோம், அதனால் ரெண்டு நாள் வந்துட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியல. எங்கள் பெரியம்மா வந்துட்டு இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்க சூப்பராக ஒரு பொரியல் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. எங்கள் பெரியம்மா கடலப்பருப்பெல்லாம் போட்டு சாம்பாராக கொண்டு வந்திருந்தாங்க. ப்ளஸ் இஞ்சியெல்லாம் போட்டு சூப்பராக மோர் கொண்டு வந்திருந்தாங்க. Nigal Mahizh sambar தூள் வச்சு நம்ம வீட்டில் வெங்காய சாம்பார் ப்ளஸ் வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியலுங்க, ரசம். சொந்தங்கள் முள்ளங்கி சாம்பாரும் சொரக்காய் சாம்பாரும் கொண்டாந்துருந்தாங்க. ஸ்வேதா தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் கொண்டாந்துருந்தாங்க, காலிஃப்ளவர் கிரேவி. கவிதா அவங்க சொரக்காவை தாளித்து கொண்டாந்துருந்தாங்க. வளரத்தையும் வந்துட்டு சாம்பார் தான் கொண்டாந்துருந்தாங்க. காலிஃப்ளவர் கிரேவியில் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பூண்டு ஊறுகாய் வேணால் வாங்கிக்கலாம். நம்ம லான்ச் பண்ணியாச்சு இன்றைக்கி. பாருங்கள், நம்ம நல்லெண்ணெயில் சூப்பராக செஞ்சுருக்குறோம். இன்றைக்கி சைக்கிள்லாம் போயிட்டு வந்துட்டு நம்மளுடைய மில்லட் சப்பாத்தி, சீடு சப்பாத்தி வந்து வச்சு சாப்பிட்டேன். உங்களுக்கு சப்பாத்தி மிக்ஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சைடிஷாக எக்கு வச்சு சாப்பிட்டேங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு சொல்லுங்கள்.